எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட குட்டி சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பெரிய நன்றிகள். நம்ம channel five hundred subscribers reach பண்ணியிருக்கு. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் மறுபடியும் ஒரு சின்ன thank you. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வைகாசி மாதத்தோட வளர்ப்பிறை பிரதோஷத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி மாதத்தோட வளர்ப்பிறை pradosham என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வர இருபதாம் தேதி திங்கக்கிழமை தாங்க. சோமவார pradosham அப்படிங்கிறதால ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். திங்கக்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பிரதோஷத்தை அடுத்து வைகாசி மாதம் பௌர்ணமி வருது. பௌர்ணமியை பற்றின முழு விவரங்கள் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் தரேன், போய் பார்த்து டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. இது போல் நிறைய விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.